வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலங்கையின் இன்றைய தலைமுறையினர் பார்த்திடாத அன்றைய டிரம் கார்கள் அது என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். புதிய தலைமுறை பார்த்திராத ஒரு போக்குவரத்து சேவை தான் இந்த டிரம் கார்கள். விசித்திரமான வாகனமாக அறியப்படும் இந்த டிரம் கார்கள் வந்து தற்போது லண்டன், ஆஸ்திரேலியா போன்ற வளர்ந்த நாடுகளில் இன்னும் பாவனையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் வந்து நமது நாட்டில் தான் அது வழக்கொழிந்து கிட்டத்தட்ட வந்து 50 ஆண்டுகள் ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து இந்த டிரம் கார்கள் வந்து ஓடிய அந்த தடம் இன்னும் கொழும்பின் ஓரிரு இடங்களில் வந்து நாம் காணலாம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து புறக்கோட்டை, ஐந்து லாம்பு சந்தி இந்த டிராம் கார்கள் வந்து ஓடிய அந்த தண்டவாளங்கள் இன்னும் காண கிடைக்கிறதாம். பிரித்தானியாக்கள் காலனித்துவ நிர்வாகத்தில் தான் இந்த டிரம் கார்கள் வந்து இலங்கைக்கு வந்தன. அதாவது 1899ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல வந்து இலங்கையின் டிரம் கார்கள் வந்து ஓடத் தொடங்கினதாகவும், முதலாவது பயணமானது வந்து கொழும்பு துறைமுகத்திற்கு அருகில் உள்ள அதாவது வந்து கிராண்ட் ஓரியண்டல் கோட்டலில் இருந்து தொட்டலங்கா வரை வந்து சென்றுள்ளதாம். இது வந்து 1899ஆம் ஆண்டு வந்து டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி முதன் முதலாக வந்து இயக்கப்பட்டுள்ளதாம். கோட்டையிலிருந்து பொரளை வரையான தூரத்திற்கு வந்து பொதுமக்களிடமிருந்து 50 சதங்கள் வரை தான் அறிவிடப்பட்டதாம். அந்த காலத்தில் வந்து ரிக்ஷாக்கள் என்று அழைக்கப்படும் மனிதர்கள் இழுக்கும் வண்டிகளும் மற்றும் மாட்டு வண்டிகளும் சத்தத்தோடு வந்து கொழும்புல இந்த டிராம் வண்டிகளின் சத்தமும் வந்து மக்களுக்கு மிகவும் பரிச்சயமாகத்தான் இருந்ததாம். இந்த நினைவுகள் வந்து அந்த காலத்தில் வந்து டிராம் வண்டிகளின் பயணித்தவர்களுக்கு தான் ஞாபகம் இருக்கக்கூடும். ஒரு தொழில்நுட்பம் அறிமுகமானால் அதனை வந்து உடனடியாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்து எமக்கு இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆனால் அந்த கால இந்த டிராம் வண்டிகளை வந்து ஒரு சிலர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லையாம். அதற்கான காரணம் என்னென்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் 1899ஆம் ஆண்டில் வந்து முதன் முதலாக வந்து இந்த டிராம் கார்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட போதும் பயணித்து கொண்டிருந்த இந்த டிராம் கார்கள் மீது கல்வீச்சு தாக்குதல் வந்து நடத்தப்பட்டதாம். அது மட்டுமின்றி இந்த டிராம் கார்கள் ஓடும் அந்த தண்டவாளங்களின் மீது கற்களை வைத்து பல இடையூறுகளை வந்து ஏற்படுத்தினதாகவும் கூறப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு டிராம் கார்களும் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் அமர்த்தப்பட்டது என்றும் போலீஸ் வந்து அறிக்கைகள் வந்து தெரிவிக்கிறதாம். தற்போதைய வீதிகள் போல அந்த காலத்தில் வந்து பெரிதாக வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாததினால் இந்த டிரம் கார்களோடு ஏனைய போக்குவரத்து வண்டிகளும் இலகுவாகவே வந்து பயணம் செய்துள்ளதாம். இந்த டிரம் கார்கள் வந்து பொதுவாகவே வீதியின் நடுவே வந்து குறுக்காகவே பயணிக்கும். நடுவீதியில் வந்து பயணிக்கும் டிரம் கார்களுக்கு வந்து முன்பாக வந்து ரிக்ஷாக்கள் மற்றும் கைவண்டிகள் இழுக்கும் நபர்களும் தங்களது வண்டிகளை வந்து குறுக்காக போட்டு விடுவார்களாம். 1944ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டிரம் கார்கள் வந்து சேவையை வந்து கொழும்பு மாநகர சபை தனக்குள்ள வந்து கொண்டு வந்ததாகவும், இந்த டிரம் கார்கள் வந்து சேவையானது முன்பை போல வந்து சீரான சேவையை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் வந்து முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. 1950களில் வந்து இலங்கையின் தனியார் பேருந்து நிறுவனங்கள் களத்தில் இறங்கின. அதனை அடுத்து இந்த டிரம் கார்கள் வந்து சேவைக்கு வந்து மூடு விழா நடத்தப்பட்டது.
அதாவது டிரோலி பஸ் சேவையானது வந்து 1953ஆம் ஆண்டு வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் அதுவும் அகற்றப்பட்டு பெரும் முதலாளிகள் பஸ்கள் வீதிக்கு வந்தன. அதோடு வந்து இந்த டிரம் கார்கள் வந்து கொழும்பில் இருந்து முற்றாக வந்து நீக்கப்பட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினம் அன்றைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட கார்கள், அதாவது டிரம் கார்களை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.